தரங்கம்பாடியில் அரசலங்குடி என்கிற பகுதியில் தனியார் பள்ளி வாகனம் மீது நேற்று மாலை தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மது போதையில் பள்ளி வாகனம் மீது கல்வீசி 3 இளைஞர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அது காட்சிகளின் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது. தனியார் பள்ளி வாகனம் மீது தாக்குதல் நடத்திய வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தற்பொழுதைய செய்தியாக இருக்கிறது. மேலும் 2 பேரை கைது செய்ய பொறையாறு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தாக்குதல் சம்பவத்தின் பொழுது வாகனத்தின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் அலறி அடித்து அழுத காட்சிகளையும் நாம் பார்த்தோம். இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் இருவரை கைது செய்யக்கூடிய பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது என்பதே தற்பொழுதைய செய்தி.
நீ எடுத்துக்கலாம் வா.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.